அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேர்ந்தால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கழட்டி விடுவார் என்கிற டிடிவி தினகரனின் கருத்துக்கு அதிமுக தொண்டர்தான் கொடி பிடித்திருக்கிறார் என்பது குறித்து தனக்கு தெரியாது என கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்டவுடன் திமுக ஆட்சியின் முடிவுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிவிடும் என தெரிவித்துள்ளார்.
கரூர்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு. அது எப்படி நடந்தது? யாருடைய குற்றம்? அரசாங்கத்துடைய குற்றம், காவல்துறையுடைய குற்றம். காவல்துறை யார் கையில வச்சிருக்காங்க? தமிழக முதலமைச்சர் நமது மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை கையில வச்சிருக்காங்க. ஆனா தினம் தினம் படுகொலை. கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சு பேர் இறந்து போனாங்க. ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போனா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஆட்சியில மட்டும் பெரிய வினோதம் என்னன்னா, சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க. பிறகு திருச்சியில ஒரு எம்எல்ஏ உடைய ஆஸ்பத்திரியில கிட்னி கிட்னி முறைகேடு வழக்கு, ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய கொலை என்ன வேற அவங்க கண்டுபிடிச்சு தண்டனை யார் பின்னணியில எல்லாமே திமுக திமுக அந்த அளவுக்கு மிக மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் வெகு விரைவில் எப்போ தேர்தல் வருதோ அன்னைக்கு இன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகும். இன்னையிலிருந்து நாட்கள் துண்டிக்கப்படுகின்றன. திமுக ஆட்சியின் நாட்கள் குறைக்கப்படுகிறது. அந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் வெகு விரைவில் மக்களிடம் தீர்க்கப்படும். விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதனுடைய தலைவராக அண்ணன் இ பி எஸ் வருவார்கள் என்று தெரிவித்தார்.